ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னாசி செடியில் வந்து ஒரு செடியில் ஒரு காய் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதில் என்னன்னா ஒரு செடியில் மூணு காய் நிற்கிது. அதுவும் சூப்பராக பழுத்து அழகாக மஞ்சள் கலரில் நிற்கிது. அதான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ அதை வெட்ட போகிறோம் நம்ம.
We're chasing the echoes of silent screams, caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight.
தண்டை பார்த்தீங்களா வெடிச்சிட்டு.
Of all that we know, and dance gentle flow.
இதெல்லாம் காம்பு, இதெல்லாம் தேவையில்லை. பாருங்க, ஒரு தண்டுல மூணு காய் வந்திருக்கு பாருங்க.
Set free in a world of wonders, and me lost in the moment, our spirits ignite as we twirl.
அது நல்ல பழுத்துட்டு காய். இந்த மாதிரி இது வரைக்கும் இந்த மூணு காயாட்டு வர்றது எங்க தோட்டத்துல வரல. இது வேற ஒரு எங்க ஒரு அண்ணனோட தோட்டம் தான் இது. அவங்க தோட்டத்துல இப்போ எடுத்துட்டு இருக்கோம் இந்த வீடியோ.
We'll find our way through the celestial symphony we'll sway. With every step we leave our cares behind. In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine. Underneath the
இப்போ நம்ம இதை ஒவ்வொன்றா பிரிச்சு பார்க்கலாம். எப்படி அது இருக்கு, தண்டுல இருந்து ஒட்டி இருக்கா இல்லை காயில இருந்து ஒட்டி இருக்கா அப்படின்னு பார்க்கலாம்.
screams, caught in the spell of the cosmic fantasies bloom in the pale moonlight.
இது எல்லாமே தண்டுல இருந்து தான் ஒட்டி இருக்கு.
We'll let go of all that we know and dance in the stardust gentle flow. Dancing in
பார்த்தீங்களா, எல்லாமே தண்டுல இருந்தா, இந்த தண்டுல இருந்தா எல்லாமே ஒட்டி இருக்கு.
the world of wonders, just you and me.
ஒரு சிலது என்ன ஆகும்னா தண்டுல இருந்து ஒட்டாம இந்த பழத்துல ஒட்டும். நம்ம பிச்சு எடுக்கும்போது பழமும் சேர்ந்து பிஞ்சு போகும். ஆனா இது வந்து பிச்சு எடுக்கும்போது தண்டுல இருந்து மட்டும் தான் பிஞ்சு வரும்.
Of the cosmic light. Among constellations we'll find our way.